நான்காம் வகுப்பு மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வார புத்தக பயிற்சிகளையும் வினா விடைகளையும் அறிந்து கொள்வோம். இந்த காணொளியில் பாடம் 1 மற்றும் 2 வினா விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் கவனமாக பார்க்கவும்.
பருவம்-2, பாடம் 1, காவல்காரர். விடையளி. தோட்டத்தின் நடுவே ராஜா போல் நின்றவர் யார்? தோட்டத்தின் நடுவே ராஜா போல் நின்றவர் சோளக் கொல்லை பொம்மை. தோட்டத்தின் நடுவே ராஜா போல் நின்றவர் சோளக் கொல்லை பொம்மை. வினா எண் 2. காவல்காரருக்கு தோட்டத்தில் உள்ள பணி யாது? பணி என்றால் வேலை. பிறர் உள்ளே வராமல் தோட்டத்தை காவல் காப்பதே காவல்காரரின் பணியாகும். காவல்காரருடைய பணி என்ன? மற்றவர்கள் உள்ளே வராமல் காப்பதுதான். அப்ப பிறர் உள்ளே வராமல் தோட்டத்தை காவல் காப்பதே காவல்காரரின் பணி ஆகும். வினா எண் 3. பொம்மைக்கு கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கொடுத்தது யார்? பொம்மைக்கு கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கொடுத்தது காகம். வினா எண் 4. காகம் கொடுத்த ஆடைகளை காவல்காரர் ஏன் அணியவில்லை? காவல்காரர் உயிர் உள்ள மனிதர் கிடையாது. வைக்கோல் மீது துணி சுற்றப்பட்ட உயிரற்ற சோளக்கொல்லை பொம்மை. எனவே அவர் காகம் கொடுத்த ஆடைகளை அணியவில்லை. பாடம் 2, எல்லாரும் இப்படியே இருந்துவிட்டால். விடையளி. வினா எண் 1. செயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? செயற்கை உரத்தை பயன்படுத்தி உற்பத்தி செய்யும் உணவுப் பொருளை உண்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய்கள் அதிகமாக நமக்கு வருகின்றன. வினா எண் 2. நிலத்தை தெய்வமாக வணங்க வேண்டும் என தாத்தா கூற காரணம் என்ன?
நாம் உயிர் வாழ தேவையான உணவுப் பொருட்களை விளைவித்து தருவதால் நிலங்களை தெய்வமாக வணங்க வேண்டும். நாம் உணவாக உட்கொள்ளக்கூடிய அனைத்து பொருள்களுமே எதிலிருந்து கிடைக்கிறது? நிலங்களிலிருந்து தான் கிடைக்கின்றன. அதனால் நிலத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனாக, அதாவது தெய்வமாக வணங்க வேண்டும். எல்லாரும் இப்படியே இருந்து விட்டால் என இளமாறன் ஏன் கூறினான்? யாரும் விவசாயம் செய்யாமல் எல்லோரும் இப்படியே இருந்துவிட்டால் நாம் என்ன பணத்தையா சாப்பிட முடியும் என இளமாறன் கேட்டான். இளமாறனுடைய அப்பா கேட்டார் இல்லையா? அப்போது அதுக்கு இளமாறன் என்ன சொன்னான்? எல்லாருமே விவசாயம் செய்யாமல் வீட்டிலேயே இருந்தால் நம்ம பசி வந்தால் என்ன பணத்தையா சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இளமாறன் அவனுடைய அப்பாவிடம் கேட்டான் அல்லவா? அதுதான், யாரும் விவசாயம் செய்யாமல் எல்லோரும் இப்படியே இருந்துவிட்டால் நாம் என்ன பணத்தையா சாப்பிட முடியும் என இளமாறன் கேட்டான்.
அகர வரிசையில் எழுதுக. அதாவது உங்களுடைய பாடநூலில் இது கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு புழு கொடுத்து அந்த புழுவினுடைய உடம்புல எழுதுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம எண்கள் போட்டோம். ஆனால் எண்கள் போடாமல் இப்படி எழுதணும். எப்படின்னு பாருங்கள். முதல் எழுத்தை முதல்ல பாருங்கள். தே, தா, தௌ, தூ, தே, தை, தோ, தி. இப்போ இது என்னது? முதல் எழுத்து எல்லாமே தால கொடுத்துருக்காங்க. அப்போ தகர வரிசை. நம்ம என்ன பண்ணணும்? முதல் எழுத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த வரிசையில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வரிசையை எழுதிருங்க. த, தா, தி, தீ, து, தூ, தே, தே, தை, தொ, தோ, தௌ. இப்போ முதல் எழுத்து த. தாவில் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? தளிர். தா, தளிர். இப்போ இங்கே தா போட்டுட்டு இங்கே என்ன நம்ம என்ன எழுதணும்? தா, லி, இர், தளிர். அடுத்தது எங்கே இருக்குது? தா. தா இங்கே இருக்கா? அப்போ இரண்டாவது. அப்போ இங்கே என்ன எழுதணும்? தாளம். அடுத்தது தீ. தீல எங்கே இருக்கு? இங்கே இருக்கா? திட்பம். தி இ ப, திட்பம். அடுத்தது தீ. தீ என்பது ஓரெழுத்து சொல். இங்க இருக்கா? தீனா நெருப்பு. அடுத்தது தூ. தூள் எங்க இருக்குது? துடுப்பு. ஐந்தாவது துடுப்பு. து, துடுப்பு. து, டு, எப்பு, துடுப்பு. அடுத்தது தூ, தூய்மை இருக்காங்க. தூ, இ, மை, தூய்மை. அடுத்தது தே. தே எங்க இருக்குது?
தென்னை இருக்காங்க. அப்போ இதை எடுத்து இங்கே எழுதணும். தே தென்னை, தே என் நை தென்னை. அடுத்தது தே, தே எங்க இருக்குது? தேன் இங்க இருக்கா? அடுத்தது தேன் அப்படின்னு சொல்லி இங்கே எழுதணும். அடுத்தது என்ன? தை, தை இங்க என்ன இருக்குது? தையல், தை யா இல் தையல். அடுத்தது என்ன எழுத்து? தோ. தோல் எங்க இருக்குது? தொகை இங்க இருக்கா? 10. தோ கை தொகை. அடுத்தது என்ன? தோ தோழமை இங்க இருக்கா? தோ ழா மை தோழமை. அடுத்தது தௌ, தௌவை இங்க இருக்கா? அப்ப இங்க என்ன எழுதலாம்? தௌ பை தௌவை. இந்த மாதிரி தான் அகர வரிசையில் எழுதுகவை நம்ம வரிசைப்படுத்தி எழுதணும். இது தேர்வில் கேட்டாலும் நீங்கள் இந்த மாதிரி தான் வரிசைப்படுத்தி எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது மாணவ கண்மணிகளை, நீங்கள் அனைவரும் உங்களுடைய பாட ஏட்டில் வினா விடைகளை எழுதி கொள்வதோடு இந்த அகர வரிசைப்படுத்தகவும் எழுதி கொள்ள வேண்டும்.